வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கட்டிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இன்றைக்கி கட் பண்ணுறதுக்காக ரெண்டு கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே கலர் தான். இது வந்து ஒவ்வொரு மீட்டர் தனித்தனியாக ஒவ்வொரு பிட்டாக தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரே பிட்டில் வந்து எடுத்து கொடுக்கல. இப்போ ஒரே பிட்டில் இருந்தால் நம்ம அதை எப்படி கட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தனித்தனியாக பிட்டாட்டு இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் சொல்லிக்கலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோ எடுத்துக்கேன். ஏன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே தைச்சிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம் தெரியாதவங்களுக்கு இது தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து ரெண்டு கிளாத் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதை வந்து பார்க்க உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? இதில் வந்து ஒரு நூல் அளவு ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. ஆனால் எனக்கு பார்க்கும்போது தெரியுது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாக்கி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதில் லைனிங்கும் வந்து ஒவ்வொரு மீட்டர் ரெண்டு துண்டாக தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. இது ரெண்டுமே ஒரே ஒரு ஆளுக்குள்ள ப்ளவுஸ் தான். அதனால நம்ம வந்து எப்படி கட் பண்ணுவோம், லைனிங்கு எல்லாமே இப்போது 2-3 கிளாத்து வந்து ஒன்று போல் கட் பண்ண வேண்டியிருக்கு ஒரே அளவில் அப்படின்னா அழகாக நிரப்ப ஒன்று ஒன்றா மடித்து போட்டு கட் பண்ணி எடுத்துருவோம். ஆனால் அதே மாதிரி தான் கட் பண்ண போகிறேன். ஆனால் இந்த மெயின் கிளாத்தில் மட்டும் நான் அப்படி கட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் வந்தாலோ பெரிய பிரச்சனையில் கொண்டு விடும். எப்போவுமே ஒரு டெய்லரிங் வேலையை பொறுத்த வரைக்கும் அசால்ட்டாக எதையுமே எடுத்துக்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை கவனித்து தான் எடுத்துக்கணும். இப்போ இந்த ரெண்டு கிளாத்தையும் நான் எடுத்து வச்சுக்க பாருங்கள். இதில் வந்து ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஒன்று போல் மடித்து போட்டு ஒரே டைமில் அந்த ரெண்டு கிளாத்தையும் கட் பண்ணி எடுக்கணும் வைங்களேன். கட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நமக்கு ஒவ்வொரு பீஸ் வந்து மாறி மாறி வந்துட்டோம் அப்படின்னாலும் எதுக்குள்ளது அப்படின்னு தெரியாது. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு கவனிக்கிற மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் கவனிக்க முடியாது. இப்போ நம்ம லைனிங்கை ரெண்டையும் ஒன்றா வச்சு கட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறமா அதே மாதிரி இந்த கிளாத்தையும் போட்டு கட் பண்ணலாம். இது எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரே பிட்டு. இப்போ 2 மீட்டர் நீளமாக ஒரே இதில் எடுத்து கொடுத்துருந்தாங்கன்னு வைங்களேன், நம்ம வந்து தைரியமாக இது ஒரே இதில் உள்ளது தான் அப்படின்ட்டு நம்ம வந்து அப்படியே ரெண்டாக மடித்து போட்டு ஒரே டைமில் இந்த மேல் கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். வேலை ஈஸியாயிரும். ஆனால் இந்த மாதிரி தனித்தனியாக பிட்டாட்டு எடுத்து கொடுக்கும்போது அவங்க ஒன்றா இருந்து கட் பண்ணி எடுத்தாங்களா இருக்கலாம், இல்லைன்னா தனித்தனியாகவும் கட் பண்ணி எடுத்துருக்கலாம் அதே கலர் வந்து இல்லாமல். இப்போ பிட்டு துணியெல்லாம் ஒவ்வொரு மீட்டர் தனித்தனியாக வருது பாருங்கள். அப்போ அதெல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரே மாதிரி கலர் இருக்குது அப்படின்னா இன்னும் ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து ரெண்டையுமே ஒன்று போல் விரித்து போட்டு கட் பண்ணிட்டோம். ஒரு கிளாத்து வந்து கைக்குள்ளதும் ஒன்று வந்து உடம்புக்குள்ளதும் அப்படி மாறி மாறி வந்துட்டு அப்படின்னா ஒரு கிளாத் வந்து நல்ல கிளாத்தாக இருக்கலாம், ஒரு கிளாத் வந்து வெள்ளரி போகிற மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு சில கிளாத்து வந்து சுருங்கி போயிடும். அப்போ நம்ம உடம்புக்கு ஒன்றும் கைக்கு ஒன்றும் போடும்போது கண்டிப்பாக அந்த இடங்களில் வந்து துணி ரெண்டுமே வித்தியாசமாயிரும். நமக்கு தைக்கும்போது தெரியாது. கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போனதுக்கப்புறமா அவங்க உடம்புல போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அப்படி இல்லைன்னா அலசி காய போட்டதுக்கப்புறம் ஒரு சில கிளாத் வந்து கொஞ்சம் விளரும், ஒரு சில கிளாத் வந்து சுருங்கும். அப்போ ரெண்டு கிளாத் மிக்ஸ் ஆகிருக்கும் பாருங்க. அந்த டைமில் வந்து இதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து தச்சு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டு கலர் எங்கேயா சேஞ்சாக தெரியுது அப்படின்னா அவங்களே வந்து ஒரு சில பேர் ரொம்ப துல்லியமாக கவனிச்சிருவாங்க. கரெக்டாக வந்து சொல்லுவாங்க, அந்த துணி வந்து ஒன்று ஒன்று மாறி போச்சு அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தடுத்து சூப்பராக அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணி அவங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து புதுசாக துணி தைக்கிறவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் அதில் இருந்து தானாக அனுபவம் கிடச்சி தான் வெளியே வருவாங்க. அது வந்து யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வந்துடலாம் இல்லையா? அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ வந்து இந்த ரெட் கலர் துணியெல்லாம் நிறைய டெய்லருக்கு வரும். ஏன்னா இது வந்து சீசன், தைப்பூசம் வரைக்குமே இந்த ரெட் கலர் துணி அதிகமாக வந்துட்டுருக்கும். திடீர் திடீர்னு அவசரத்துக்கு ரெண்டு தைச்சி கொடுங்க, ஒன்று தைச்சி கொடுங்கன்னு கொண்டுட்டு வருவாங்க. அதனால இந்த தப்பை மட்டும் யாருமே பண்ணிடாதீங்க. இப்போ இந்த ரெண்டு கிளாத்தையும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். லைனிங்கை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து தனித்தனியாக கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ லைனிங்கை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். லைனிங்கை வந்து ரெண்டையுமே ஒன்றா மடித்து போட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா உள்ளே போடிய லைனிங் வந்து ரொம்ப வித்தியாசம் தெரியல, கிட்டத்தட்ட ஒரே இதில் தான் கட் பண்ணி எடுத்திருந்த மாதிரி இருந்தது. அப்படி இல்லை கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் உள்ளே இருக்கிற துணியில் எந்த பிரச்சனையுமே வராது. அதனால் இதை வந்து நான் ரெண்டையும் ஒன்றா போட்டு கட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ வந்து ரெண்டு துணியும் நம்ம மேல் கிளாத்தை தனித்தனியாக தானே கட் பண்ண போகிறோம். அதுக்காக ரெண்டாட்டே பிரித்து எடுத்துக்கிட போகிறேன். இப்படி பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கட் பண்ணதுக்கப்புறம் கிடந்து நம்ம மறுபடியும் பிரிக்க வேண்டாம். அதனால் இப்போவே நான் வந்து பிரித்து தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பிட்டு மட்டும் எடுத்துக்கிட போகிறேன். எடுத்துட்டு இதை ஒரு பக்கம் விளிம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே நாலாக மடிச்சிருக்கேன். இது வந்து கை கட் பண்ணுறதுக்காக. இந்த இடத்துல வந்து நமக்கு 80 பாயிண்ட் கிளாத்தாக இருந்ததுன்னா கண்டிப்பாக துண்டு வரும். இது வந்து 1 மீட்டர் அப்படிங்கிறதுனால துண்டு வரையலை. அதனால் ஒரு பக்கத்தை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு கைக்கு. அதுக்கப்புறமா இந்த பக்கத்தில் இருக்கிறது பாருங்க, இது அப்படியே நீளமாக மடித்து போட்டிருக்கேன். இதில் வந்து நமக்கு உடம்புக்கு எந்த அளவுக்கு கிளாத்து தேவை இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி மடித்து போட்டு முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையுமே தூக்கி வச்சு அதுக்கு அதுக்கு மாதிரி கிளாத்து வந்து கழியாத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். எப்போவுமே கிளாத்து வந்து கழியாமல் கட் பண்ணி பழகுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஒரு சின்ன பிரச்சனை இந்த இடத்துல வந்தால் கூட கொஞ்சம் கிளாத்து நம்மகிட்ட இருந்ததுன்னா அது வந்து ஒரு அவசரத்துக்கு உதவும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது ப்ளைன் கிளாத்து தான், அதனால் எங்கேயுமே இந்த எதுவும் வித்தியாசம் வராது. அதனால் நம்ம இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு கட் பண்ணிவிடலாம். இப்போ ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்தப்போ இது வந்து பட்டிக்காக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் நேர் பீஸ் எடுத்து இதை ரெண்டாக மடிச்சுட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். இது பட்டி பீஸ் ரெடி ஆகிட்டா. இப்போ எல்லாமே வந்து அதுக்கு அதுக்குள்ள லைனிங் கூட வச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே சுருட்டி வச்சுருக்கேன். இதே மாதிரி இன்னொரு பீஸ் வந்து பிரித்து வச்சுருக்கோம் பாருங்க, அதையுமே எடுத்து கட் பண்ணிக்கிட போகிறேன்.
ஒன்று கட் பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அதே மெத்தடில் தான் இதையும் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து இப்படி தனித்தனியாக அது லைனிங்கோடு சேர்த்து சுருட்டி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எந்த கிளாத்துமே மாறாது. ஒன்று எடுத்து தைச்சி முடிச்சதுக்கப்புறமா இன்னொன்று எடுத்து தைச்சோம் அப்படின்னு வைங்களா, ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.